அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம நடப்பு நிகழ்வுலேருந்து முக்கியமாக 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, திருவிழாக்களின் பூமி என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? திருவிழாக்களின் பூமி என்று அழைக்கப்படும் மாநிலம் எதுனா நாகாலாந்து. திருவிழாக்களின் பூமி என்று அழைக்கப்படும் மாநிலம் நாகாலாந்து. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் அனைத்து பெண்கள் சைனிக் பள்ளி தொடங்கப்பட்டுள்ள மாநிலம் எது? இந்தியாவின் முதல் அனைத்து பெண்கள் சைனிக் பள்ளி தொடங்கப்பட்டுள்ள மாநிலம் எதுனா உத்தரப்பிரதேசம். அடுத்தது, என்செலடஸ் என்பது எந்த கோளின் துணைக்கோள் ஆகும்? என்செலடஸ் என்பது எந்த கோளின் துணைக்கோள் ஆகும்னா சனிக்கோளின் துணைக்கோள். என்செலடஸ் என்பது சனிக்கோளின் துணைக்கோள் ஆகும். அடுத்தது, உலகளவில் கந்தக டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியேற்றும் நாடு எது? உலக அளவில் கந்தக டை ஆக்சைடை அதிக அளவில் வெளியேற்றும் நாடு எதுனா இந்தியா. அடுத்த வினா, தேசிய கணித தினம் அனுசரிக்கப்படுவது என்று? தேசிய கணித தினம் அனுசரிக்கப்படுவது எப்போனா டிசம்பர் 22. அப்போ டிசம்பர் 22 வந்து என்னன்னா தேசிய கணித தினம். அடுத்தது, 2023ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி தமிழ் மொழி பிரிவு விருதினை வென்றவர் யார்? 2023ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி தமிழ் மொழி பிரிவு விருதினை வென்றவர் யாருன்னா தேவி பாரதி. அடுத்த வினா, சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ள ஆண்டு எது? சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ள ஆண்டு வந்து 2024. அடுத்த வினா, 2024ஆம் ஆண்டிற்கான பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கே நடைபெற உள்ளதுன்னா ரஷ்யாவில். 2024ஆம் ஆண்டிற்கான பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கே நடைபெற உள்ளதுன்னா ரஷ்யாவில். அடுத்த வினா, இரத்த புற்றுநோய்க்கு வாய்வழி செலுத்த இந்தியாவில் கண்டறியப்பட்ட மருந்து எதுனா பரிவால். இரத்த புற்றுநோய்க்கு வாய்வழி செலுத்த இந்தியாவில் கண்டறியப்பட்ட மருந்து வந்து பரிவால். அடுத்தது, 2023ஆம் ஆண்டு விஜய் ஹசோரா போட்டியில் தங்களது முதல் கோப்பையினை வென்ற அணி எதுனா ஹரியானா. 2023ஆம் ஆண்டு விஜய் ஹசோரா போட்டியில் தங்களது முதல் கோப்பையினை வென்ற அணி வந்து ஹரியானா. அடுத்தது, இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சியின் பெயர் என்னன்னா பாலைவன சூறாவளி. இது வந்து ஒரு முக்கியமான வினா. இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சியின் பெயர் வந்து பாலைவன சூறாவளி. அடுத்த வினா, 2023ஆம் ஆண்டிற்கான MS Swaminathan விருதை பெற்றவர் யாருன்னா BR Kamboj. ஓகேவா? 2023 ஆண்டிற்கான MS Swaminathan விருது யார் பெற்றிருக்காருன்னா BR Kamboj. அடுத்த வினா, உலக தமிழ் பொருளாதார மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா சென்னை. உலக தமிழ் பொருளாதார மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா சென்னையில் நடைபெற்றது. 14வது வினா, சந்துபி திருவிழா கொண்டாடப்படுகின்ற மாநிலம் எது? சந்துபி திருவிழா கொண்டாடப்படுகின்ற மாநிலம் வந்து அசாம்.
அடுத்த வினா, இந்தியாவின் முதல் ஈரநில நகரம் எதுனா உதய்பூர். இந்தியாவின் முதல் ஈரநில நகரம் எதுனா உதய்பூர். அடுத்த வினா, பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்கிய உலகின் கடைசி நாடு எது? பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்கிய உலகோட கடைசி நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா வாட்டிகன். அடுத்த வினா, விங்ஸ் இந்தியா 2024 எங்கு நடைபெற்றதுன்னா ஹைதராபாத். விங்ஸ் இந்தியா 2024 எங்கு நடைபெற்றதுன்னு கேட்டாங்கன்னா ஹைதராபாத்தில் நடைபெற்றது. அடுத்த வினா, மல்கங்கிரி விமான நிலையம் அமைந்துள்ள மாநிலம் வந்து ஒடிசா. மல்கங்கிரி விமான நிலையம் அமைந்துள்ள மாநிலம் ஒடிசா. அடுத்த வினா, 9வது இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா எங்கு நடைபெற்றதுன்னா ஃபரிதாபாத். 9வது இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா எங்கு நடைபெற்றதுன்னா ஃபரிதாபாத். கடைசி வினா, உலக வர்த்தக அமைப்பின் இந்திய தூதராக நியமிக்கப்பட்டவரின் பெயர் என்னன்னா செந்தில் பாண்டியன். உலக வர்த்தக அமைப்பின் இந்திய தூதராக நியமிக்கப்பட்டவர் பெயர் என்னன்னா செந்தில் பாண்டியன். நண்பர்களே, நீ நம்ம நடப்பு நிகழ்வுலேருந்து முக்கியமான ஒரு 20 நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.